Welcome friends, welcome to our site Alapparaigal channel. சேனலை புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் அடிக்கடி உங்களுக்கு டுவெண்ட்டி நைன் வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் பார்த்துட்டே என்ஜாய் பண்ணிட்டே இருக்கலாம். இன்றைக்கி கண்டென்ட் என்னென்னா, ஆக்சுவலாக நம்ம என்ன தான் டே நைட்டு கஷ்டப்பட்டு விடிய விடிய காங்கிரீட்லாம் போட்டு எவ்வளோ கஷ்டம் சைட்டில் எல்லோரும் தான் கஷ்டப்படுறோம். நான் சைட்டு மட்டும் சொல்லலை, சைட்டில் இருக்கிற எல்லாருமே சேர்த்து தான் சொல்கிறேன். எல்லாருமே என்ன தான் கஷ்டப்பட்டு எல்லாம் எதாவது பண்ணாலும் லாஸ்ட்டாக கம்பெனி சொல்கிற ஒரே வார்த்தை ப்ராஜெக்ட் லாஸ்ன்னு தான் சொல்லி முடிப்பாங்க நம்மளை. சரியா? வேலை செய்யும் போதே நம்மளை போட்டு கொல்லுவாங்கன்னு வச்சிங்களேன், லாஸ் ஆகுது லாஸ் ஆகுது நமக்கே தோணும். ஆனால் நம்மளும் கால்குலேஷன்லாம் போட்டு பார்ப்போம். சில டைமில் நமக்கு லாபம் வர மாதிரி தெரியும். ஆனால் அவங்க அவங்க போடுற கால்குலேஷன் போடுறாங்க பார்த்தா அது லாஸாக தான் தெரியும் நமக்கு. அதை லாஸை நம்ப வச்சிரு நம்மளையும் நம்ப வச்சிருவாங்க லாஸ் லாஸ்ன்னு சொல்லி. அப்புறம் எங்கே நம்ம போய் அந்த இன்சென்டிவ் கொடுங்க, இந்த ப்ராஜெக்ட் இன்சென்டிவ் கொடுங்க, எங்கேருந்து கேட்குறது? போனஸ் எங்கே கேட்குறது? சேலரிக்கே சிக்கலாக நிற்கும். அப்புறம் லாஸ்ட்டில் ப்ராஜெக்ட் லாஸு, நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க, ஏன் சேலரி என்ன சேலரி கேட்குறீங்க, அப்படி இப்படின்னு போட்டு நம்மளை கொல்றுவாங்க. அதால் என்னதான் உழைச்சிட்டே நம்ம இருந்தாலும் அது லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக உழைக்க போகிறது தெரியறதே கிடையாது. அது முதலாளிங்களுக்கு தான் தெரியும், மேலே இருக்கிறவங்க தான் தெரியும். எந்த கம்பெனியும் ஃப்ராங்காக இந்தா இந்தா வெள்ளரிக்கைன்றாங்கல்ல, அந்த மாதிரி ஃப்ராங்காக இந்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நம்ம காட்ட போகிறதும் கிடையாது. நம்ம வேலை பார்க்குறோம், வேலை பார்க்குறது நம்ம சம்பளம் வாங்கிக்கிறோம், அவ்வளோதான். அதை தாண்டி எதிர்பார்க்கும் போது நம்ம எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும். அவங்களுக்கே மனசு இருந்தால் ஓகேப்பா ப்ராஃபிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்சென்டிவ் கொடுப்பாங்க. இல்லைன்னா இல்லை, நம்ம எதிர்பார்க்கறதுனால தானே கடைசியாக ஏமாற்றம் ஆகிடுது. அதால் நம்ம வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்ப்போம், நம்ம வேலையை நம்ம லவ் பண்ணி வேலை பார்த்துட்டு நம்ம மாட்டு நம்ம வேலையை பார்த்து போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். சரிங்களா? இல்லை க எப்பவுமே ஒன்று சொல்லிகிட்டே இருப்பேன், அந்த விவசாயமும் நம்மளும் ஒன்று ஒன்று இது இந்த ரீசன் இதில் கூட நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். நம்ம ப நம்ம அதான் நான் சொல்லேனே, நம்ம லாபமோ நஷ்டமோ அதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கடைசி வரையும் நமக்கு தெரியாது. அதே மாதிரி விவசாயிகளுக்கும் அவங்க பண்ணுற பயிருக்கும் அவங்க வைக்கிற எதுக்குமே அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஏதோ ஒரு காசு கையில் வரும், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுச்சுவேஷனுமே. அதால் என்னென்னா அவங்களையும் அவங்க நம்ம கம்பெனியும் குறை சொல்லணும்னா தெரில. எல்லா கம்பெனியுமே அப்படி தான், மேக்ஸிமம் கம்பெனி அப்படி தான் இருக்குது. ஒரு சில கம்பெனி இன்சென்டிவ் போனஸ் அந்த மாதிரிலாம் தருவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். நானும் நிறைய கம்பெனி மாறிலாம் வந்திருக்கேன். அதால் அனுபவத்தில் சொல்கிறேன். அதால் லாஸு நஷ்டம் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட ஒரு வேலை கொடுக்குறாங்களா அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லவ் பண்ணி நம்ம நம்ம தொழிலுக்கு துரோகம் பண்ணாமல் எத்திக்கலாக அந்த வேலையை முடிப்போம், அவ்வளோதான். இதுதான் வந்து நான் சொல்ல வர்றது. அதில் எதுவும் எதிர்பார்த்து அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம இந்த தொப்பி போட்டிருக்கோம்ல, இதுக்கு போலீஸ்காரனை கேப் போட்டால் மரியாதை, யூனிஃபார்ம் தான் மரியாதைன்ற மாதிரி நமக்கு இந்த தொப்பி தான் மரியாதை. அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த தொப்பிக்காவது மரியாதை கொடுத்து இந்த ஹெல்மெட்டுக்காவது மரியாதை கொடுத்து தொப்பின்றேன். அது வேறு ஏதாவது கமெண்டில் கலாய்க்காதீங்க, வந்துருச்சு. ஹெல்மெட்டுக்காவது மரியாதை கொடுத்து நம்ம நம்ம வேலையை ஒழுங்காக பார்ப்போம், பார்த்துக்கிட்டே இருப்போம். சொல்கிறவங்க ஆயிரம் என்ன வேணாலும் சொல்லலாம், நமக்கு அதை பற்றி யோசிக்க தேவையில்லாத விஷயம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.